அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வணக்கங்க.
வணக்கம் ஐயா.
இப்போ வந்துங்க சித்தர்கள் அடைந்த ஜீவ சமாதி என்றால் என்ன?
ஓகே.
எல்லாம் சித்தர்கள்லாம் வந்து யோகம் பண்ணிட்டு தவ நிலையில இருந்து தன்னுடைய ஆன்மா வந்து வெளியே போய் இந்த உடலை விட்டுட்டு வெளியே போய் எல்லா சக்தி நிலைகளும் பெற்றுக்கிட்டு நிறையா மக்களுக்கு நிறையா பண்ணி கொடுக்கறதா வந்து சொல்கிறாங்க.
ம். ஓகே. ம். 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 ம்.
ஜீவ சமாதியினுடைய விளக்கம் வந்து நீங்கள் வந்து எனக்கு விளக்கம் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள்.
ஓகே. ஜீவ சமாதி அப்படின்னாக்க
ம்.
பொதுவாகவே வந்து நம்மளுடைய ஆன்மா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ராஜமாணிக்கம் அப்படின்னாக்க ராஜமாணிக்கத்துக்கு ஆன்மான்னு ஒன்று இருக்குது, அதுக்கடுத்து ஜீவன்னு ஒன்று இருக்குது, அதுக்கடுத்து கரணங்கள் இருக்குது, அதுக்கடுத்தது வந்து இந்திரியங்கள்.
சரிங்க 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 சரிங்க. இந்திரியங்க. ஆ.
ஸோ இந்த நான்கு பகுதியும் வள்ளல் பெருமான் அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் அப்படின்னு நான்கு நிலையாக வள்ளல் பெருமான் நமக்கு வந்து சொல்றாரு.
சரிங்க. புறப்பண்ண. சரிங்க.
இப்போ சித்தர்களால வந்து ஜீவ சமாதி, ஜீவன்.
ம். ஜீவசமாதி. ஆ.
இப்போ ஜீவன்கிறது எது? மூன்றாவது இடத்துல வருது.
மூன்றாவது இடத்துல.
இப்போ உடம்பு இருக்குது, இந்த உடம்பு வந்து அஞ்சு பஞ்சபூதங்களால் ஆன ஒரு கூட்டு பொருள்.
ம். கூட்டுப்பொருள்.
ஓகேங்களா?
சரிங்க.
இந்த அஞ்சு பஞ்சபூதங்களை அந்த கழட்டுனா இந்த உடம்புங்கிறது ஒண்ணுமே இல்லை.
ம். ஒன்றுமே கிடையாது. ஆமாம்.
சரிங்களா?
ஆ.
அந்த உடம்புல இருக்கின்ற அந்த அழுக்குகள், மலம், ஜலம், சுக்கிலம், இந்த மூன்று அழுக்குகளை வந்து நீக்கிடுவாங்க.
ம். ஆ. ஆ. நீக்கிடுவாங்க. சரிங்க.
சரிங்களா?
ஆ.
அவங்களோட முதல் பிரச்சனை இந்த இதுல உடம்புல 60 தத்துவத்துல இருக்கின்ற இந்த அழுக்குகளை நீப்பாங்க.
ஆ. நீக்கிடுவாங்க.
அதுக்கடுத்தது மனதுக்கு போவாங்க.
மனதுக்கு. சரிங்க
ஆமா, மனம் என்பது ஒரு பெரிய பெரிய ஒரு மாயை.
சரிங்க
மாயையோட பிள்ளை தான் வந்து மனம்.
சரிங்க.
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கின்ற நான்கு பிள்ளைங்க யாருடைய பிள்ளைனாக்கா மாயையோட பிள்ளை.
மாயையோட பிள்ளைங்க.
நான்கும் உங்களை வந்து ஆட்கொண்டுட்டு இருந்துச்சுனாக்க இப்ப நீங்க மாயையோட பிடியில் இருக்கிறதுன்னு அர்த்தம்.
சரிங்க சரிங்க.
அப்ப அந்த நான்கையும் யார் ஒருவர் கழட்டி போடுறாங்களோ அவர்கள் தான் மாயையை வந்து வென்றார்கள்.
ஓ. ஓஹோ.
மனமாயை மாயை, அம்மாயை மயக்க அப்படின்ட்டு திருமூலர் சொல்லுவாரு.
சரிங்க சரிங்க சரிங்க
மனம் இறந்த மகிமையடா முக்தியாச்சு அப்படின்னு சட்டமுனிவர் சொல்றாரு.
சரிங்க
மனத்தை தான் முக்கியமா சொல்றாரு.
சரிங்க.
அப்ப மனம், அப்ப மனதை வந்து யோகத்தின் வழியா அந்த மனதை வந்து நிறுத்துறாங்க.
ம். ம்.
இந்த மூச்சு காற்று ஓடிக்கொண்டிருக்கிற வரைக்கும் மனம் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கும்.
நிறுத்துறாங்க. சரிங்க சரிங்க
சரிங்களா? அந்த மூச்சு காற்று எப்போ ஓடும் அப்படின்னாக்கா இடைக்கலையாகவும் பின்கலையாகவும் ஓடிக்கொண்டே தான் அந்த மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் மனம் இயங்கிக்கிட்டே இருக்கும்.
சரிங்க
இப்போ இடைக்கலையாகவும் பின்கலையும் ஓடிக்கொண்டு இருக்கிற இந்த மூச்சு காற்றை சுழுமுனையில ஒரே வகையில செலுத்தினா அந்த மனம் வந்து ஒடுங்கிடும்.
சரிங்க. ம். செலுத்தணும். ம். ஓடிடும் ஓடிங்கிடும்.
சுழுமுனையில போய் ஒடுங்கிடும். இந்த சுழுமுனையில ஒடுங்கணும்னாக்க நம்ம ஏழாவது தாது என்று சொல்லக்கூடிய சுக்கிலத்திலிருந்து சக்தி எடுக்கணும்.
ஆ. சரிங்க சரிங்க.
சுக்கிலத்திலிருந்து சக்தி, அதாவது 12 ஆண்டு காலங்கள் அந்த சுக்கிலத்தை வீண் செய்யாம சேர்த்து வச்சிருந்து நம்ம வந்து மூச்சு பயிற்சி, வாசி பயிற்சி செய்தா அந்த 12 ஆண்டுகள் சேர்த்து வச்ச அந்த விந்து வந்து அதுல நீர்த்தன்மையெல்லாம் சுண்டி அது என்ன ஆகிடும் அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு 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 மூலப்பொருளா, ஒரு அறிவு பொருளா ஆயிடும்.
ம். சரிங்க. சரி. சரிங்க. சரிங்க. சுண்டி. ம். ம். அறிவிப்புள்ள.
ஆமா.
சரிங்க.
அப்ப அது நீர் இருந்தா, அந்த விந்துல நீர் இருந்தா உங்களை வந்து அது காமத்துக்கு இச்சைப்படுத்தும், கோபத்துக்கு இச்சைப்படுத்தும், உங்களை வந்து விகாரப்படுத்தும், மோகத்தை ஊட்டும்.
ஓ! சரிங்க. சரிங்க.
அந்த விந்துல வந்து அந்த நீர் அத்து போச்சுனாக்கா அதுவே வந்து உங்களுக்கு கடவுள் நிலை அடைவதற்கு, உங்களுக்கு குண்டலினி யோகா வந்து எழுப்புவதற்கு அது வந்து அந்த கனல் தான் வந்து முக்கியமா இருக்கும்.
ம். சப்போர்ட். ஓ! சரிங்க.
12 ஆண்டுகள் நீங்க சேர்த்து வச்சிருந்த கனல்ல வச்சுதான் குண்டலினி, நம்ம அந்த குண்டலினி என்ற அந்த ஜீவனை வந்து மூலாதாரத்தில் இருக்கிற ஜீவனை எழுப்பணும்.
ம். எழுப்பணும்.
அப்ப அந்த ஜீவன் வந்து ஒவ்வொரு ஆதாரங்கள் வழியா வந்து கடைசியில சுழிமுனை புருவ மத்தி வழியா வந்து அந்த ஜீவன் வெளியே போச்சு, உயிர் அந்த ஜீவன் வெளியே போனதுன்னா அந்த நிலைக்கு பேர் ஜீவ சமாதி.
சரிங்க. ம். ம். சரிங்க. உயிர். சரிங்க. சரிங்க.
அந்த ஜீவன் சமாதி ஆகிவிட்டது.
அற்புதம். சரிங்க.
சரிங்களா?
ஆ.
இப்ப இந்த ஜீவன் எப்படி எழுப்புன அந்த ஜீவன், அந்த உயிர் வந்து எங்க போகும் அப்படின்னாக்க அது ஒரு கடவுள், பராபரை என்ற கடவுள் நிலைக்கு போகும் அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க.
ம். ஆ. ஓஹோ! சரிங்க.
இப்படி இந்த முறையில வருகின்ற ஜீவனை சுழிமுனை இந்த 9 வாசல்களும் மூடி, உடம்புல 9 ஓட்டைகள், 9 ஓட்டைகள்லாம் மூடி 10வது வாசல் என்று சொல்லக்கூடிய சுழிமுனை வழியா அந்த ஜீவன், இங்கு மூலாதாரத்தில் இருக்கிற ஜீவன் ஒவ்வொரு ஆதாரங்கள் சக்கராஸ் வழியா வந்து சுழிமுனை வழியா அந்த ஜீவன் போய்விட்டதுன்னா அந்த ஜீவன் வாழ்கின்ற இடம் எதுனா பராபரை இல்லை என்று சொல்லக்கூடிய 10 அறிவுள்ள கடவுள்.
ஆ. சரிங்க. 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 போய் ஆ. பராபரைங்க. சூப்பருங்க. ஆ.
அப்ப அந்த உடம்பு வந்து சமாதி ஆயிடும்.
அற்புதம். ஆ.
உதாரணத்துக்கு திருமூலர் வந்து சிதம்பரத்துல, அவர் திருமூலருடைய உடம்பு சிதம்பரத்துல இறந்துடும்.
சரிங்க. ஓ!
ஆனா ஜீவன் இந்த உடம்பு கூட விட்டு போயிடும்.
ஓஹோ!
எங்க பராபர எல்லையில போயிட்டு இந்த வாழும் அந்த ஜீவன்.
ஓ! போயிடுவாங்க. ஓ!
சரிங்களா?
சரிங்க.
அதுக்கு ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு இடத்துல அவங்க உடம்பு போட்டுட்டு அந்த ஜீவனா போய் சமாதி அடைஞ்சதுதான் ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ஜீவ சமாதின்னு சொல்றது.
பட் அது வந்து பராபர எல்லை வரைக்கும் தான் போகும். 10 அறிவு உள்ள பராபர எல்லைக்கு தான்.
சரிங்க. சரிங்க.
ஆனா அவர்கள் அடைந்த அந்த ஆன்மா வாழ்ந்த அந்த பராபர எல்லையும் மரணத்துக்கு உட்படும் அப்படின்னு நமக்கு வந்து சித்தர்களுடைய வாக்கு.
ம். ஓ!
சுப்பிரமணிய ஞானம் 20ல வந்து 18 யுகங்கள் கழித்து வந்து அந்த பராபரை உள்ள சிவமும் அந்த கடவுள் நிலையும் விழுந்து கரைஞ்சு போயிடும்.
சரிங்க. ம். ம். ஓஹோ!
அப்ப அந்த நிலையில் உள்ளவங்க மரணம் சம்பவிச்சு திரும்ப இந்த பூலோகத்தை பிறந்து அப்புறமா அவங்க வந்து மீண்டும் கடவுள் நிலைக்கு மாறணும், முயற்சி செய்யணும் அப்படின்ற தகவல் வந்து நமக்கு வந்து அந்த சுப்பிரமணிய ஞானம் 20லயே இருக்குது.
ம். வருவாங்க. மீண்டும் மாறணும். சரிங்க.
வள்ளல் பெருமான் சொல்றது அந்த பராபர அறிவை கொண்டு நான் சொல்லுகின்ற அருட்பெருஞ்சோதியை நீ வந்து பார்க்க முடியாதுங்கிற.
ஆ. பார்க்க முடியாது. ம்.
கண்முதல் பொறியால் மனமுத கரண கருவினால் என்முத புருட தரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஒரு பரம்பரை உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் பராபர அறிவு 10 அறிவு.
மனமுதல் கரண கருவினால் கரத்தினால் பரத்தால் இசைக்கும். சரிங்க. அறிவால். ம்.
பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்துள்ளோர் வளர்த்து நின்று ஓங்கும் அருட்பெரும் ஜோதியின் அரசே அப்படின்னு நமக்கு வள்ளல் பெருமான் சொல்றார்.
ம். சரிங்க.
ஸோ அந்த அறிவை கொண்டும் வள்ளலார் காட்டுகின்ற கடவுள் நிலையை பார்க்க முடியாது.
ம்.
ஓகே, இப்போ 3 இடங்கள் உடம்புல இருக்கிற இந்திரியங்களை அழுக்க நீக்கியாச்சு, அந்த உள்ளத்துல இருக்கிற அழுக்கு மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்று சொல்லக்கூடிய கரணக்கருவியில் உள்ள அழுக்கும் மனம் ஒடுங்கி நீங்கிடும்.
சரி. ம். சரிங்க. ம். அகங்காரம். ம். சரிங்க.
அப்ப அந்த ஜீவனில் இருக்கிற அழுக்கு நீங்கிடும்.
நீங்க.
அப்ப அந்த 3 இடங்களில் உள்ள அழுக்கு நீக்கினா அது வந்து 10 அறிவுக்குள்ள சிவத்தை, 10 அறிவுக்குள்ள பராபர நடத்தை இந்த ஆன்மா கொண்டு போய் சேர்க்குது.
ம். ஓ. சரிங்க. ஓஹோ.
ஆனா அதுக்கு பேலன்ஸ் இன்னொரு இடத்துல அழுக்கு இருக்குதுங்க, அதுதான் ஆன்மா. அந்த ஜீவனுக்குள் இருக்கின்ற ஆன்மா.
சரிங்க. ம். ஓ.
அந்த ஜீவனை தான் சித்தர்கள் வந்து ஆன்மாவாக நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஓஹோ.
அவங்களும் ஆன்மாக்கள் ஆன்மாக்கள் பேசுவாங்க. அந்த ஜீவன் என்பதும் ஆன்மா என்பது ஒண்ணுதான் அப்படின்னு அவங்களுடைய பாடங்கள் எல்லாம் நமக்கு வேதங்கள் சித்தர் இலக்கியங்கள்லாம் சொல்லுது.
சரிங்க. ஆ. சரிங்கய்யா.
ஆனா ஜீவனுக்குள் ஒரு ஆன்மா இருக்குது,
ஓ.
அதுல தான் முக்கியமான அழுக்கு இருக்குது.
ஓ.
ஆணவம் கண்மம் மாயை வந்து அந்த ஆன்மாவில இருக்குது.
சரிங்க.
அதுல இருக்கிற அழுக்குகளை நீக்கி கொண்டால்தான். ஸோ இந்த 4 இடத்துல இருக்கின்ற அழுக்கு அகம் அகப்புறம் புற புற புறம்.
ம். ம்.
இது சான்றுகள் வந்து பெருமான் ரொம்ப தெளிவா சொல்றாரு.
ம்.
அகத்தே கருத்து புறத்தே வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி அவரும் சன்மார்க்கம் அடைவித்திடவும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்து விடுவதற்கென்றே இறைவன் என்னை உலகிற்கு வருவிக்க விட்டான், நான் வருவிக்கப்பட்டேன்.
வெளுத்து. ம். இயற்கை பரத்து. ம். வரைக்கு விட்டார். சரிங்கய்யா.
அப்ப அந்த புறம் அகப்புறம் என்பதுக்கு புறம் வருது, புறம் என்பது புறம், புறப்புறம் என்பது இந்த மூன்று புறம் எல்லாம் 3 இடங்களும் வெளுத்திருக்குது.
ம். புறம். புறம். வெளுத்திருக்கு.
ஆனா அந்த அகம் என்ற ஆன்மா ஒரு பகுதி மட்டும் எல்லாருக்கும் கருத்து இருக்குது.
கருத்து இருக்கு. ம்.
ஸோ அந்த அகத்துல இருக்கிற ஆன்மாவில் இருக்கிற அழுக்கை நீக்கி கொள்வதற்காகத்தான் அந்த ஃபார்முலா, அதுக்குண்டான சாஃப்ட்வேர், அதுக்குண்டான ஒரு யோக முறையை இந்த உலகுக்கு சொல்வதற்காகத்தான் அந்த 4வது இடத்துல ஆன்மாவில் இருக்கின்ற அழுக்குகளை நீக்கிக் கொள்வதற்கான முறை எப்படி, இந்த ஆன்மாவை எப்படி உருக்குவது, அதை உருக்குனாதான் அதுக்குள்ள அழுக்கு நீக்கினாதான் அதற்குள் இருக்கின்ற அந்த அருட்பெருஞ்சோதியோட கடவுள் அருள் வந்து கிடைக்கும்.
ஓ. ஆ. சரிங்க. ம். சரிங்க. ம். ம். ஓஹோ.
அதனால அதுல இருக்கின்ற அருளை பெறுவதற்கு உண்டான ஒரு மார்க்கத்தை, ஒரு அந்த அழுக்குகளை நீக்குவதற்கான ஒரு வழிமுறைகளை இந்த உலகுக்கு சொல்வதற்காகத்தான் நான் இந்த உலகுக்கு வந்தேன் அப்படின்ட்டு வள்ளல் பெருமான் சொல்றார்.
ம். ஆ. ம். சரிங்க. சரிங்க. சரிங்க.
ஸோ வள்ளல் பெருமான் வந்த நோக்கம் வந்து இந்த 3 இடங்களில் உள்ள அழுக்குகளை நீக்குவதற்காக இல்லை, இந்த 4வது என்று சொல்லக்கூடிய ஆன்மா, அந்த ஆன்மாவில் இருக்கின்ற அழுக்கை நீக்கிக் கொள்வதற்காகத்தான் இறைவன் என்னை வந்து வருவிக்க விட்டுறான், நானும் அதனால அருளை பெற்றேன்.
ஆ. ஆன்மாவில் இருக்கக்கூடிய சரிங்க. வரைக்கி விட்டுறார். ம்.
அப்ப அந்த 6ஆம் திருமுறை முழுக்க முழுக்க ஆன்மாவில் இருக்கின்ற அழுக்கை, அந்த ஆன்மாவை எப்படி உருக்குவது, இந்த 3 இடங்களை உருக்குவது மேட்டர் இல்லை, ஆன்மாவை எப்படி உருக்குனா அதற்குள் இருக்கின்ற கடவுள் அருள் வெளிப்படும்
ம். ம். ஓ. ஆ. சரிங்க. சரிங்க.
அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு யோக ரகசியத்தை தான் வள்ளல் பெருமான் சொல்றார்.
அருட்பாவில் சரிங்க.
அப்ப 8 2 பத்தி பேசுறதெல்லாம் ஜீவனில் இருக்கிற சிவத்தை எடுப்பது, மனதை உருக்குற முறை 8 2, வாசி யோக முறைகள், சித்தர்கள் சொன்ன இயமை நியமம், அந்த
சரிங்க. ம். சரிங்க. சரிங்க.
அந்த முறைகள் சரிங்களா?
சரிங்க. ஆ.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க அந்த மூன்று இடங்களில் இருக்கிற முறைப்படுத்த அழுக்கு நீக்குவதற்கான முறைகள்.
ம். அதை பற்றி தான் சொல்லுங்க.
அதனாலதான் வள்ளல் பெருமான் வந்து முழுக்க முழுக்க வள்ளலாருடைய யோகம், வள்ளலாருடைய தவம் வந்து ஆன்மா உருக்கத்தை முழுக்க முழுக்க அடிப்படையாக கொண்டது.
ம். சரிங்க. சரிங்க.
ஆன்ம நேயத்தை முழுக்க முழுக்க அடிப்படையாக கொண்டது.
ஓ.
இது ஆன்ம நேயம் வைத்திருந்த எல்லா உயிர்களையும் தன்னுயிர் போல் நினைச்சுக்கின்ற அந்த மனப்பான்மை, அந்த ஆன்ம நேயம் வரும்போதுதான் அந்த ஆன்ம நேயத்துக்கு தான் இந்த ஆன்மா வந்து உருகுது.
ம். ம்.
இந்த ஆன்மா உருகும் போது அந்த அழுக்கு கரைஞ்சு போகுது.
உருகுதுங்க. சரிங்க.
அந்த அழுக்கு கரைஞ்சாதான் ஆன்மாக்குள் இருக்கின்ற அருட்பெருஞ்சோதியுடைய கடவுள் அருள் வெளிப்படும்.
ம். ஆ. வெளிப்படும். சரிங்க.
ஏன் மூன்று சித்தர்களுக்கெல்லாம் அருட்பெருஞ்சோதி அருள், அவங்களும் தவம் பண்ணாங்க, தியானம் பண்ணாங்க, வாசியோகம் பண்ணாங்க, ஒழுக்கமா இருந்தாங்க, கடவுளை நினைச்சாங்க.
சரிங்க. சரிங்க. ம்.
ஏன் இந்த கடவுள் அருட்பெருஞ்சோதியோட கடவுள் அருள் அவளுக்கு வந்து காரியப்படலைனாக்க, ஆன்மா உருக்கத்து ஆன்மாக்குள்ள தான் இந்த அருள் வச்சிருக்குது.
சரிங்க. சரிங்கய்யா.
அருட்பெருஞ்சோதியுடைய ஆன்மா அருள் வந்து முழுக்க முழுக்க ஆன்மாவுக்குள்ள இருக்கிறது.
உள்ள இருக்கு.
இது ஜீவனுக்குள்ளேயோ கரணங்களுக்குள்ளேயோ உடம்புக்குள்ள வைக்கல, அவரு ஆன்மாவுக்குள்ள இருக்கிறார்.
ம். ஓ. உள்ள வச்சிருக்காரு.
இது மூன்றையும் கடந்து ஆன்மாவை உருக்குனாதான் அந்த கடவுள் அருள் வந்து வெளியே வரும்.
ம். வெளியே வரும். சரி.
அருட்பெருஞ்சோதியோட கடவுள் எது இப்ப வெளியே வரும்?
ம்.
ஆன்மாவுக்குள்ளதான் வெளியே வரும், வேற எதுக்கும் வெளியே வராது.
சரிங்க. ம்.
அப்படிங்கிறதுனால வள்ளல் பெருமான் காட்டுவது ஜீவ சமாதி அல்ல, இது வந்து மரணமில்லா பெருவாழ்வு, சித்தி, முக்தி இல்லை, இது வந்து சித்தி.
ம். சரிங்க. பேருங்க. சரிங்க. ம்.
முக்தி என்பது முன்னொரு சாதனம், அத்தகை என்ற என் அருட்பெருஞ்சோதி.
ஆ. ஓ.
சித்திக்கு முன் இருக்கின்ற நிலை முக்தி. இப்ப சித்தர்கள் ஜீவ சமாதி அடைஞ்சாலும் முக்தி.
ஓ. சரிங்க.
ஆனா முக்தியை காட்டிலும் பல மடங்கு சித்தி.
சித்தி.
சித்தி அடைந்தவர்களுக்கு என்றுமே மரணம் இல்லை.
ஓ.
ஆனா முக்தி அடைஞ்சவர்கள் 18 யுகங்களை கழிச்சு மரணம் அடைஞ்சிருவாங்க அப்படின்னு நமக்கு வந்து சித்த இலக்கியங்களா சொல்லுது.
திரும்பிடுவாங்க. சூப்பருங்க.
சுப்பிரமணியான 20 நமக்கு வந்து தெளிவுபடுத்துது. அதை 18 யுகங்கள் கழிச்சு மாண்டு போடுவார்கள் தெளிவா விடாத சுப்பிரமணியர் சுப்பிரமணிய சொல்றாரு, நீங்க சிவம் பராபரை என்ற சிவம் பராபரை என்ற அந்த நிலை, அகஸ்தியராகிய நீயும் சுப்பிரமணியராகிய நானும் எல்லாமே வந்து மாண்டு போயிடும் அப்படிங்கிற தகவல் நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு.
சரிங்க. ஓ. சரிங்க. ம். சரிங்க. ம். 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 சரிங்க.
ஸோ வள்ளலார் காட்டுறது சித்தி நிலை, முக்தி நிலை அல்ல.
சித்தி நிலை, முத்தி நிலை இல்லை. ம்.
ஸோ அதனால வள்ளல் பெருமான் தெளிவாக விளங்கிக்கணும். ஸோ இந்த ஆன்மா உருக்கம் வந்து ஜீவகாருண்யத்துக்கு மட்டும்தான் ஆன்மா உருகும்.
சரிங்க.
நீங்க வாசியோகம் செஞ்சா ஆன்மா உருகாது.
உருகாது.
நீங்க வந்து மனதை கட்டுப்படுத்தினா ஆன்மா உருகாது. நீங்க குண்டலினி செஞ்சா ஆன்மா உருகாது.
ஆன்மா உருகாது. சரிங்க.
நீங்க எந்த தவம் யோக முறைகள் காட்டுக்குள்ள போனாலும் ஆன்மா உருகாது.
சரிங்க.
பசித்தவருக்கு பசி சோறு கொடுத்து பசி நீக்கினாதான் இந்த ஆன்மா உருகும்.
ம். சரிங்க. அற்புதம்.
ஒரு உயிர்களுக்கு வந்து கொலை ஏற்படுது, அந்த கொலையை போய் நீங்க நீக்கினாதான் இந்த ஆன்மா உருகும்.
ம். ஓ.
வேற எந்த செயலுக்கும் ஆன்மா உருகாது என்பதனால வள்ளலார் காட்டுகின்ற முறை முழுக்க முழுக்க ஜீவ சமாதி அல்ல, அது சித்தி நிலைகள்.
சரிங்க. ம். ம். அல்ல.
ஸோ இதுதான் சித்தர்களுடைய சொல்ற கடவுள் நிலைக்கும் வள்ளலார் சொல்ற கடவுள் நிலைக்கும் சித்தர்கள் சொன்ன அந்த யோக முறைக்கும் வள்ளலார் சொன்ன யோக முறைக்கு முற்றிலும் வேறுபட்டது.
சரிங்க. ம். வேறு. ம். சரிங்க.
எப்படின்னா இப்படிதான்.
சரி சரி.
அதனாலதான் வள்ளலார் வந்து மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா, யாருமே பெற்றிடாத இயல், இயல் என்ற நடம், தனி நடம் எனக்கு நீ அளித்தனே அப்படின்னு வள்ளலார் பெருமான் வந்து அருட்பெருஞ்சோதி சொல்றாரு.
ம். சித்தரும் சித்தரும் பேற்றிடா இயல். சரிங்க. ம். ம். சரிங்க.
ஸோ நம்ம அடுத்த கேள்விகளோட நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சத்துசாரத்தில் நம்ம வந்து சந்திக்கலாம்.
ம். சரிங்க.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்.